தொண்டையில போட்டோன்னே தொண்டையில பட்டு முதுகெலும்பு கிட்ட சுள்ளுன்னு வலிக்குதுங்க.
ப்ரைவேட்டில் தான் படிக்க வைக்கணும். நான்லாம் இல்லைன்னா அவ்வளோதான், எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவான். ஊன்னா ஃபஸ்ட்டு பேபி செகண்ட் பேபின்னு ஏற்கனவே கேட்டுகிட்டே இருந்தாங்க. செகண்ட் பேபி தான்.
பகலில் பிறந்த குழந்தைங்க நைட்டில் தூங்க மாட்டாங்க, நைட்டில் பிறந்த குழந்தைங்க பகலில் தூங்க மாட்டாங்க.
ஐயோ, இவளை வச்சுக்கிட்டு எனக்கு ரோதனையாக இருக்குங்க சத்தியமாக. ஒரு வீடியோ கூட ஏங்க நீங்கள் நிம்முருங்க, ஆவிலாம் அது.
காலையிலே அது பேர் என்ன, முள்சித்தா இலையில தான் டீ போடும்.
அது பேர் என்னன்னு கேட்குறாங்களா?
ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன்.
முள்ளு சித்தா இல்லைங்க. இந்த டீ குடிக்கிற வேலையை இதோட விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது குடிக்கலாம் முடிவு பண்ணுறோம்.
கேட்டு ம்
அது டீ குடிச்சா ஒன்றும் உடம்புக்கு செட் ஆகலை. பால் பொருள் அதிகமாக யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம்.
ஆமாம், நேற்று குடித்தோங்க, நல்லா தான் இருந்துச்சு.
இது போட்டு குடித்தோம்.
ஆமாம், கொஞ்ச நாள் அப்புறம் குடிப்போம்.
அது இல்லாமல் அது இலை இல்லை, அது சின்ன மரம். அது கீழே வச்சிருந்தா கூட நான் மரமாக இருந்திருக்கும்.
ஆமாம்,
நான் டப்புலேயே வச்சிருக்கனால அப்படியே வளர்ந்துட்டு இருக்கு. இன்னும் ஒன்றும் வரவே இல்லை.
எல்லா இலையும் பிச்சுட்டா அவ்வளோதான் இல்லை, என்ன பண்ணுறது அப்புறம்?
அவ்வளோதான். அது கேப் விட்டு கேப் விட்டு தான் பிடிக்கணும். போ பின்னாடி டீயை போட சொல்லிட்டு நீங்கள் வந்து அதிதி எடுத்து வச்சிட்ருக்க.
இதெல்லாம் எடுத்து வச்சுதான் போகணும்.
பார்த்தீங்களா, என்ன பண்ணாலும் இந்த வீடை பார்த்தா மட்டும் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. எங்கேயும் இடமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சாமி
இது பத்தாததுக்கு இவங்க அதை வாங்கி வை இதை வாங்கி வாங்கிறாங்க.
அப்புறம் இதுக்கு மேல ஒண்ணு வாங்கணும்னு ஆசை இல்லைங்க. ஒன்னே ஒண்ணு ஆசை இருக்கு, என்னன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கு.
அதையும் வாங்கி வச்சுட்டு நடு ரோட்டில் போய் படுத்துக்கலாம், தான் பண்ணலாம்.
இதுக்கு மேல இப்ப வாங்குற சூழ்நிலையும் கிடையாது. இப்ப சொல்லல நானு, இந்த வீட்டுல வாங்கியும் வச்சுட்டா நம்ம வெளில தான் படுத்துக்கணும். அப்புறமே சொல்றாங்க. அதுவும் இல்லாம பாப்பாவுக்கு 2-3 நாளா மோஷனே போலையாங்க. அது வேற ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்புறமே நேற்று ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து நாங்க ஏற்கனவே அந்த மருந்து வச்சுதான் 2-3 நாளா போட்டுக்கிட்டே இருந்தோம். போகவே இல்லைங்க. அதுவே ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது. எங்க அம்மாட்டெல்லாம் கேட்டேன்னா குழந்தைங்க வளர வளர அப்படிதான் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. சிவாவுக்கும் இப்படிதான் ஆச்சு. இதெல்லாம் தாண்டி எப்படி குழந்தைங்களை வளர்க்கறதுன்னு சத்தியமா புரியலங்க.
அதாவது திரும்பவும் அதே மிஸ்டேக் தாங்க பண்ணுறேன். இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்தேன்னா பட்டனை அமுக்க மறந்துட்டேன். ஆக மொத்தம் டீ போட்டதை நீங்கள் ஷார்ட்ஸ்லாம் காட்ட மாட்டீங்க, வீடியோவில் தான் காட்டுவீங்க. இங்கே பாருங்க, டீ போட்டாச்சு. நாட்டு சக்கரை, அதை நல்லா கொதிக்க வச்ச கஷாயம், கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் பாதி புழிஞ்சு விட்டுருக்கேன்.
ஆமா
உங்களுக்கு புளிப்பு அதிகமாக என்ன புழிஞ்சுக்கோங்க.
ஆமா.
என்ன இந்த டீ போட கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கொதிக்கணும், அதோட சாறு இறங்கணும். ஓ, இவ்வளோ வச்சுக்கிட்டு எனக்கு ரோதனையாக இருக்குங்க சத்தியமாக. ஒரு வீடியோ கூட ஏங்க நீங்கள் நிம்முருங்க, ஆவிலாம் அதில் பிடிக்க வேணாம். அவர் ஆவி பிடிக்கிறார் டீ. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, பார்க்க ஒரு டைம் பிளாக் காஃபி மாதிரியே இருக்கா?
ம்.
நாட்டு சர்க்கரையும் அந்த கஷாயத்தோட கலந்து சேர்ந்து அந்த மாதிரி கருப்பு கலராக மாறிடுச்சு. ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சு. ஸ்மெல்லு கூட டீ ஸ்மெல் தான், லெமன் ஸ்மெல் அடி. தான் வந்துட்டுங்க.
ஏய் போ.
நிறைய குடிமா.
லெமன் வந்து வெறும் வயிற்றுல தாங்க அதிகமாக குடிக்கக்கூடாது. ஏம்மா இது இல்லை போட்டோம் கால்சியம் டேப்லெட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை போட்டால் முதுகெலும்பில் போய் நேராக குத்துதான். ஆ அப்படியா? முதுகெலும்பில் குத்துது.
தொண்டையில போட்டோன்னே தொண்டையில போட்டு முதுகெலும்பு கிட்ட சுள்ளுன்னு வலிக்குதுங்க.
ஆனால் உண்மையிலே குள்ளாய் எனக்கெல்லாம் ரொம்ப பாவங்க, படாத அவசை போட்டுட்டா. 2 நாளாவே பாப்பா வாழையும் சரி, நாங்களும் நேற்று நைட்டு எல்லாம் ஆசை ஆசையாக ரெடி பண்ணி சப்பாத்தி போட்டு எதுவுமே சாப்பிடாம விட்டுல, மறுநாள் தான் சாப்பிட்டோம். ஒரு இது இல்லாமல் போச்சு.
ஒரு சுறுசுறுப்பு இல்லை ரொம்ப.
பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஃபேஸ்லாம் எப்படி இருக்குது, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருக்குது, எல்லாம் காரணம் my daughter.
இருந்தாலும் செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி போய் இப்போதான் துணியெல்லாம் துவைச்சு போட்டு உள்ள வந்து மாத்திரையை போடுறேன். இடுப்பு எலும்புலாம் வலிக்குதுங்க. பகல்ல எனக்கு ஒரு டவுட்டுங்க, குழந்தைங்க வந்து பகலில் பிறந்த குழந்தைங்க நைட்டில் தூங்க மாட்டாங்க, நைட்டில் பிறந்த குழந்தைங்க பகலில் தூங்க மாட்டாங்க. சிவாலாம் வந்து பகலில் பிறந்தான், ஆனால் பகலில் நல்லா தூங்குவான், நைட்டில் தூங்கவே மாட்டான், விளையாடுவான். பாப்பா அப்படியே ஆப்போசிட்டுங்க சுத்தமாக. ஆனால் பரவாயில்ல, எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா அடிக்கடி, பரவாயில்ல உன்னையாவது அவ தூங்க விட்றான் நைட்டில் அப்படின்னு சொல்லுவாள். சிவாலாம் ரொம்ப அவஸ்தைப்படுத்தி வச்சான். இருந்தாலும் பாப்பா வந்து அவளுக்கு மாதம் மாதம் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக வேண்டியதாக இருக்குதுங்க. அதுதான் நேற்று கூட நினச்சி கூட பார்க்கவே இல்லை ஹாஸ்பிட்டலெல்லாம் போவோன்னு. திடீர் திடீர்னு எங்கள் அம்மா ஃபோன் அடித்து, எங்கள் அம்மா ஃபோன் பேசினாங்கன்னா, எங்கம்மா இருக்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், வைமா வைமா. மாதம் மாதம் கட்டாயம் என்னன்னு தெரியல சூழ்நிலை போகிற மாதிரி ஆயிடுது. ஏன்னா நம்ம கூட பெரியவங்க யாரும் கிடையாது, நமக்கு அது இதுன்னு சொல்கிறதுக்கு, இதுதான் அவளுக்கு அதுதான் அவளுக்குன்னு சொல்கிறதுக்கு யாரும் கிடையாது. அதனால நம்ம சரி எதுக்கு வச்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுனாலயே எதுக்கு எடுத்தாலும் ஹாஸ்பிட்டல் ஓடிடுறோம். அங்கே போனால் கொஞ்சம் மனசும் ரிலாக்ஸாக இருக்கும். அதனாலேயே நாங்கள் எந்த ஒரு சின்ன இதாக இருந்தாலும் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் தூக்கி எடுத்துகிட்டு ஓடுவோம். அதுக்கே எங்கள் பக்கத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்கு ஆனாவுன்னா ஹாஸ்பிட்டலில் தூக்கி எடுத்துகிட்டு ஓடுறீங்க, அப்படிலாம் தூக்கிட்டே போகக்கூடாது ஹாஸ்பிட்டலில் அடிக்கடி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இருந்தாலும் எங்களோட ஒரே நம்பிக்கை, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அது சரியாயிரும், என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுனாலே நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எப்போவுமே போயிடுவோங்க.
எங்களுக்கு ஃபஸ்ட்டு பேபி செகண்ட் பேபின்னு ஏற்கனவே கேட்டுகிட்டே இருந்தாங்க. செகண்ட் பேபி தான் இருந்தாலும் இந்த டைம் ரொம்ப கஷ்டமாக தெரியுது. போன டைம்லாம் கூட மாமியார் இருந்தாங்க, ரொம்ப நாள் பார்த்துட்டாங்களா. இப்போ நாங்கள் தனியாக இருக்கிறதுனால தான் கொஞ்சம் அப்படி ஃபீல் ஆகுது. அது ஏன்னு தெரியல. இருந்தாலும்
இல்லை, மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மொதல் குழந்தை பெற்றீங்கன்னா ரெண்டாவது குழந்தை பிறக்கிற வரைக்கும் எல்லாமா ஞாபகம் இருக்கும். இப்போ அப்போ என்ன பண்ணணும், இப்போ என்ன பண்ணணும்னு எல்லாமேலாம் யாருக்கும் ஞாபகம் இருக்காது.
ஆமாம், 5 வருஷம் கேப்புங்க, கிட்டத்தட்ட 5 வருஷம் கேப் இருக்கலாம்.
ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருக்காங்க, அதுக்கு தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். 5 வருஷம் கேட்பேன், அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருக்குது அந்த அளவுக்குலாம் இருந்ததுன்னா நாங்கள் தான் கலெக்டராகவே இருக்கணும். அந்த அளவுக்கு ஞாபக சக்தி இருந்ததுன்னா இந்நேரம் படிப்பில் டாப்பு, வாழ்க்கையில் டாப்பு, எல்லாத்துலேயும் டாப்பாக இருப்பாங்க. அவ்வளோ ஒரு ஞாபக சக்தி இருந்ததுன்னா.
என்ன இருந்தாலும் 2 குழந்தையும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. இந்த குழந்தைக்கு ஒரு மாதிரி, அந்த குழந்தைக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆமாம், ஆண் பையன், பெண் குழந்தை.
ஆமாம், இப்போ எல்லா குழந்தைங்களும் ஒரே மாதிரியாவா இருக்குது?
ம்
ஒவ்வொருத்தவங்க குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். உடம்பு பிரச்சனையிலேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் நடக்கும். என்ன எதுக்கு அழுகுறாங்க, ஏன் அழுகுறாங்க எதுவுமே தெரியாது. அதனால அதெல்லாம்
அப்புறம் அந்த உட்வர்ட்ஸ் கிரேப் வாட்டர் கொடுங்க நைட்லன்னு சொல்லியிருக்காங்க ஒருத்தவங்க சொன்னாங்க. அது கொடுக்குறது சேஃப் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. டாக்டரே சொன்னாங்க, அது கிட்டத்தட்ட ஒரு ஆல்கஹால் மாதிரி குழந்தைங்களை வந்து மெய் மருந்து தூங்க வைக்குது அப்படின்றாங்க. நான் அது ஆரம்பத்தில் எங்கள் மாமியார் எல்லாமே சொன்னாங்க. ஆனால் எனக்கு போட விருப்பம் இல்லை, அதனால அதை போடுறதில்ல.
நியூஸ் வந்துச்சுங்க, அதனால தான் நான் போடல.
போடுறதில்ல.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது எத்தனை வருஷம் இருக்கும்லாம் தெரியல, நியூஸ்ல சொன்னாங்க இந்த மாதிரிலாம் கொடுக்கவே கூடாதுன்னு.
ம் ம்
நாங்க சிவாவுக்கும் ஒரு நாள் கூட அது எப்படி இருக்கும்னு கூட எனக்கு உண்மையா தெரியவே தெரியாதுங்க.
கொடுக்கல. ஆமாம், ஆனால் நான் குடிச்சிருக்கேன் சின்ன வயசில் நிறையா பாட்டில் பாட்டில் வாங்கி வச்சு குடிச்சிருப்பேன் இனிக்கும்னு சொல்லிட்டு. ஒரு 10-11 வயசு நான் குடிச்சிருக்கேன். 10-11 வயசு இருக்கும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் நல்லா விவரம் என்னது குழந்தைங்களுக்கு கொடுக்குறது சேஃப் இல்லைன்னு தெரிஞ்சோடனே நான் அது எதுவுமே கொடுக்குறதா அவாய்ட் பண்ணிக்கிட்டேங்க. நல்லா விவரம் என்னது குழந்தைங்களுக்கு கொடுக்குறது சேஃப் இல்லைன்னு தெரிஞ்சோடனே நான் அது எதுவுமே கொடுக்குறதா அவாய்ட் பண்ணிக்கிட்டேங்க.
நாங்க சிவாவுக்கு ஒரு நாள் கூட அந்த டப்பா கலர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது, நான் பார்த்ததே கிடையாது.
இப்போ சிவாவுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டதுனால இந்த கண்ட கண்டதெல்லாம் வாங்கி கொடுக்காம இப்போல்லாம் அவுள், வேர்க்கடலை, கொண்டக்கடலை, எப்போ டைம் ஜாகிரி வாங்கி சாப்பிடுவோம்.
அதனால இவனுக்கும் போடல.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வாரத்தில் ஒரு நாள், என்னைக்கா இல்லை 2 நாள். அப்புறம் பண்ணு கெட்டு இருப்பா, அது கூட இப்போலாம் வாங்கி தரதில்லை. அதுக்கு இருந்துமே என் பொண்ணுக்கு இந்த மாதிரிலாம் ஆகிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ நார்மலான ஃபுட்டு தான் சாப்பிட்றா, கீரை ஐட்டம்லாம் சாப்பிட்டு தான் இருக்கா. 2 நாளுங்கும் போது கொஞ்சம்
அது குழந்தைங்க வளர வளர ரொம்பவே நார்மல் தான். ஏன்னா எங்க சிவாவுக்குலாம் நாங்க பார்த்துருக்குறோம்.
இருந்தாலும் எனக்கு ஒரு பயங்க. 2 நாளுங்கும் போது உடம்பு நெளிக்கிறா, வலிக்கிற மாதிரி கத்துறா, என்னாச்சு ஏதாச்சும் தெரிய மாட்டேது. உரமா என்னன்னு பார்த்தாலும் அதையும் கண்டுபிடிக்க முடியலையா. அப்படியே ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே பைத்தியம் மாதிரி ஆகிடுறோம். இப்போ நார்மலாக இப்போ தூங்கிட்டு இருக்கா, காலையெல்லாம் எஞ்சி சொல்ல முடியல.
ஆ
அதான் சொல்கிறேன், குழந்தைங்க 3 மாதம் வரையும் ஏழும் எதுக்கானும் தெரியாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் இப்போ 4 மாதம் ஆகியுமே அதான் பண்ணிட்டு இருக்கா.
4 மாசம் ஆயிடுச்சு. எனக்கு எப்ப அதாவது குழந்தைங்க 1.5 வயசு 2-3 வயசு வரைக்கும் நமக்கு ஒரு எதுவுமே குழந்தைங்களுக்கு பதிலுக்கு பதில் சொல்ல தெரியாது, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
அது வரையும் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது போலங்க. அப்புறம் நாங்களும் ரெகுலராக வீடியோ போட்டால் தான் பார்க்குறோம். ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு முதல்ல நாங்கள் ஏதாவது ஒரு வழி கண்டுபிடிக்கணும். நாங்கள் அது மாதிரி இடத்துல இருக்கோம்னு நினைக்கிறோம். போடுறதுக்கான சுச்சுவேஷன் எதுவுமே இல்லை. அதனால் எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. இப்போ என் பொண்ணு கொஞ்சம் நார்மலாக வளர்ந்துட்டானா, சிவா கொஞ்சம் வந்துட்டானா, அதுக்கப்புறம் பயம் இல்லாமல் போகணும்னு நினைக்கிறேங்க. அப்புறம் அதோட முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, சிவாவுக்கு இந்த வருஷத்தோட அடுத்து ஸ்கூல் மாற்றோம். கவர்மெண்ட்டு ரொம்ப சமாளிக்க முடியாது அப்படிங்கிறத தாண்டி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க அப்படி படிக்கிறானுங்க. 1வது 2வது படிக்கிற பசங்க தமிழ், இங்கிலீஷ் எல்லாத்தையும் நல்லா படிக்கிறாங்க. நம்ம பசங்க ப்ரைவேட்டில் காசு கட்டி படிக்க வைக்கிறோம், ஒன்றும் பெருசாக தெரியல. அதான் முடிவு போட்டேன்.
நான் தான் முன்னையே சொல்லிட்டேன்லங்க, ப்ரைவேட்ல சேர்க்குறோங்கிறதுனால எங்ககிட்ட நாங்கள் வசதினும் நீங்கள் நினச்சிக்காதீங்க.
ஆமாம், கோச்சிங்காக சேர்த்தோம்.
யூகேஜி என்னோட மைண்டு ஃபுல்லாக யூகேஜி மட்டும் ப்ரைவேட். ஏன்னா அங்கே தான் ஒரு இது வருது. இங்கே எங்கள் ஊரில் கவர்மெண்ட்லலாம் யூகேஜியும் கிடையாது, எல்கேஜியும் கிடையாது. ஆனால் மற்ற ஊர்லலாம் இருக்குது, இங்கே கிடையாது. ஒரு பாத்ரூம் போகிறதுனாலும் எதுனாலும் இதுல கவர்மெண்ட்லலாம் போக முடியாது, ஆயம்மா யாருமே இருக்க மாட்டாங்க, இதே ப்ரைவேட்டாக இருந்தால் இருப்பாங்க.
ம்.
மொத பழகிக்குவான், எங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க பழகிக்குவான்.
ஆமாம்
அதுக்காக தான் இந்த வருஷத்துக்கு இந்த ஃபீஸை நாங்கள் கட்டுறதே. இந்த ஒரு வருஷம் தான், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. அடுத்த வருஷம் ஒன்றாவதுலாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
ஆமாம். ஆனால் எங்கே இருந்தாலும் படிக்கணும்.
படிக்கிற பிள்ளைங்க எங்கேயா இருந்தாலும் படிக்கும். அதனால அவங்க ப்ரைவேட்டில் படிக்க வைக்கிறாங்க, இவங்க ப்ரைவேட்டில் படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம வீராப்பில் நம்மளும் காமிச்சிக்கணும், போகணும் வரணும்னு நம்ம இதை நம்மளே அழிச்சிக்க கூடாது. அதனால படிக்கிற பிள்ளைங்க எங்கேயா இருந்தாலும் படிக்கும்.
ஆனால் பிள்ளைலாம் ஆரம்பத்தில் என்ன நான் சொல்லுவேன் தெரியுமா உங்களுக்கு?
நம்மளால முடிஞ்சதை நம்ம இது பண்ணணும்.
என் பிள்ளையெல்லாம் ப்ரைவேட்டில் தான் படிக்க வைக்கணும், நான்லாம் இல்லைன்னா அவ்வளோதான், எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவான் ஊன்னா. ஸோ அந்த படுற கஷ்டம், அந்த பணத்தோட இதெல்லாம் தெரிஞ்ச உடனே யூகேஜி எல்கேஜி படிக்கட்டும், நம்ம ப்ரைவேட்டில் படிக்க சொல்லி இப்போ அந்த இப்போ சும்மா தான் உட்காந்து நான் சொல்லிக் கொடுக்கலாம். ஆனால் இவன் செய்ய மாட்டான். ஏதாவது ஏபிசிடி ஆனா அவனா சொல்லி கொடுத்தா அவனுக்கு அது போதும், அதுக்கப்புறம் அவன் பார்த்துக்குவான் வேலையை. அதுக்கு கூட நமக்கு இங்கே டைம் இல்லைங்கிற போது அதனால தான் எனக்கு கோவம் வந்து ஓ என்னடா இது அப்படின்னு யோசிக்க வைக்கிறதுங்க. அது ஒன்றும் இல்லை கையா.
இல்லைங்க, சொல்லிலாம் கொடுப்பேன். அப்படியே ஒரு பைத்தியம் மாதிரி. எனி டைம் ஒரு குழந்தைங்களுக்கு படிப்பை மட்டுமேவும் நம்ம தரக்கூடாது, சொல்லி தரக்கூடாது.
ம்.
அவங்களுக்குன்னு டைம் ஒதுக்கணும். அவங்க ஃப்ரீடமும் நமக்கு ரொம்ப முக்கியம். தனியாக விளையாடணும். அவன் காலையில், மதியானம், சாயங்காலம் அவன் நினைக்கிறப்பெல்லாம் அவன் நோட் புக்கு எடுப்பான். அதனால அவனுக்கு தோன்றப்ப ஏதாவது நான் எழுதி கொடுப்பேன். இல்லைன்னா எடுத்து வச்சிரு சாமி அப்படின்னு சொல்லுவான். பரவாயில்ல, அவன் எந்த அ ஆ இ 1 2 3 ABCD இதெல்லாம் ஓரளவுக்கு தெரியும்.
ஆமாம், எல்லாமே தெரியும். ஆர்டராக ரெகுலராக சொல்ல மாட்டான். எல்லாமே நாங்கள் இங்கே சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டோம். அவன் சரியாக கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே இந்த நிறைய பசில் இதெல்லாம் வச்சு ஏ எடுக்க சொன்னால் கரெக்டாக எடுப்பான், பி 1 2 3 எல்லாம் எடுத்துருவான். என்ன அந்த தமிழ் ஆனாவனா மட்டும் தெரியாது, அதையுமே இப்போ அவனுக்கு தெரியும். சொன்னால் போடுவான், அவனுக்கு எழுத தெரியாது. இந்த ஆக்கணைச்சா இக்கு இங்கு இதை மட்டும் அவனுக்கு நல்லா ட்ரெயின் பண்ணிட்டேன்னா அவன் நல்லா படிச்சுப்பாங்க.
மெயின் இப்போ வந்து அந்த காக்கா கிக்கி அந்த அவ்வளோ அதில் எவ்வளோ எழுத்து இருக்கோ அந்த எழுத்தை கற்றுக்கிட்டானா அவன் ஃபுல் எழுத்தை கற்றுக்கிட்டான்.
அதை படிச்சானா போதும், கற்றுட்டான். இங்கிலீஷில் மட்டும் அடுத்து கா கா கே அதை ஆரம்பிச்சிருவான்.
படிக்க எழுத்து கூட்டி படிக்க ஆரம்பிச்சிருவான். அப்புறம் காக்கா கிக்கி அதுக்கு வந்து இங்கிலீஷ் கானா கேஏ அதை மெயினாக அது ரெண்டு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டா அவனுக்கு போதுங்க.
அந்த வாய்ப்பாடு நான் இப்போ அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்போ பொண்ணு இருக்கனால தாங்க இப்போ அவனுக்கு எதுவும் சொல்லித்தர முடியல. ஏதாவது ஒரு பக்கம் அவள் அழுகிறா.
உனக்கே அப்படி இருக்குன்னா நான் தான் பார்த்துக்கிறேன் அப்ப.
இல்லை நான் யோசிச்சு பார்க்குறேன், இருந்தாலும் சும்மா ஒரு ஒரு வார்த்தை ரெண்டு ரெண்டு வார்த்தை அப்பப்போ சொல்லிக் கொடுக்கலாம்ல.
ஆ.
அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா திடீர்னு அழுவ ஆரம்பிச்சிருவா இவன். விளாண்டே இருந்தாலும் நமக்கு சமாளிக்க முடியல. சரி அதனால் ஃப்ரீயாக விட்டுருக்கிறேன். என் பொண்ணுக்கு ஒரு 8 மாதம் ஆகி தலை நின்றுச்சுன்னா 2 பேருக்கும் ஒரே நேரத்தில் கோச்சிங் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஆமா
ஜென்ரல் நாலேஜ்லேருந்து எல்லாத்தையும் நம்ம ஃப்ரீயாக டைமில் எல்லாத்தையும் 1 2 3லேருந்து சொல்லிக் கொடுக்கணும். முக்கியமாக மேக்ஸ் வந்து பசங்க சின்ன வயசில் வர வைக்கணும். ஏன்னா அது வரலன்னா நான் ஸ்கூலை விட்டே நின்னேன்.
ஆமா, கணக்கு எனக்கு சுத்தமா வராது.
என்ன காரணமே அதான்.
சுட்டு போட்டாலும் எனக்கு கணக்கே வராது.
அது ஒன்று மட்டும் வந்தால் கண்டிப்பாக நின்ற மாட்டேங்க. நான் 10th வந்து நல்லா படிச்சிருந்தேன். டீச்சர்லாம் வீட்டுக்கு தேடிட்டு வந்தாங்க. ஆனால் அது ரொம்ப லேட்டாக போய் படித்தேன். 9வது 4 வருஷம் ஃபெயில் ஆகிட்டு போய் படித்தேன். வீட்டில் அந்த அளவுக்கு நல்லா படிச்சிருந்தேன். அந்த மேக்ஸ் வரலன்னு திரும்ப ஓடி போயிட்டேன் சென்னைக்கு. அதான் என் வாழ்க்கையை நாசமாக போன காரணம். அதனால் எனக்கு எப்படியோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ண வச்சுருந்தேன். எங்கள் ஃபேமிலியில் யாருமே டிகிரி பண்ணல.
ஆமா,
அது ஒரு பெரிய கனவாக இருக்குது. அப்புறம் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலை, சிவா மோஸ்ட்லி போலீஸ் ஆக்குறது என்னோட கனவு. அவன் என்ன பண்ணுறான்னு தெரியல. என் பொண்ணுமே அது மாதிரி 2 பேரும் நல்லா படித்தாங்கன்னா எது பண்ணியாவது நான் படிக்க வச்சுருவேன். இதான் அப்படியே போயிட்டுருக்குங்க. அது எப்படி சொல்கிறது, இல்லை இன்னும் 5 வருஷத்துலையாவது நம்ம யூடியூப்பில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரமா என்னன்னு பார்க்கணும்.
அவ்வளவுதாங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ரீல்ஸ்லாம் போடல, எங்களுக்கே நல்லா தெரியும். ஸ்பெஷலாக எதுவும் எஃபெக்ட் போடல. இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நாங்களும் பண்ணுவோம். கண்டென்ட்டும் எங்களுக்கு நிறைய தோணுது, எங்களுக்கு எல்லாமே தோணுங்க, பண்ண முடியல.
என் பையன் கேமரா எடுக்க ஆரம்பிச்சுட்டானா.
கேமரா எடுக்க கூட ஆள் இல்லை. பயங்கரமாக ஒரு பங்கமாக பண்ணுவேன் நான்.
ஆமா.
அது இல்லாமல் நான் வந்து நிறைய அதுக்கு முன்னாடியே நான் நிறைய பண்ணேங்க. படித்து டெய்லி நடக்கிற அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிறது, அது எது தேவை அந்த மாதிரியும் போட்டேன். என்னோடய சூழ்நிலை என்னால் எதையுமே கண்டினியூ பண்ண முடியாமல் போச்சு. ஸ்கூலு சரி, போன வேலை எல்லாமே எதையுமே ஒழுங்காக தெரியும். இந்த வாட்டி இந்த யூடியூப் மட்டும் நான் சாகிற வரையும் விடக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்கேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாங்க. பாய்.